தமிழக அரசியலிலும் சினிமாவிலும் இறுதி வரை முதலிடத்தில் இருந்தவர். பொன்மனச் செம்மலாக, புரட்சித் தலைவராக லட்சக்கணக்கானோரின் மனங்களில் வாழ்பவர் மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன். சுருக்கமாகச் சொல்வதென்றால் எம்ஜிஆர். இது வெறும் பெயர் அல்ல, மூன்றெழுத்து மந்திரம். நீதித்துறையில் பணியாற்றி வந்த கோபாலமேனன் கேரளாவில் உள்ள வடவனூரில் வசித்து வந்தார். அப்போது அவருக்கும் மருதூரைச் சேர்ந்த சத்தியபாமாவுக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். கோபாலமேனன் தீவிர விஷ்ணு பக்தர். தமது மகனுக்கு மனைவி வைத்த நீலகண்டன் என்ற பெயரை சக்கரபாணி என்று மாற்றும் அளவுக்கு பகவான் விஷ்ணுவின் மீது பற்று கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பணி நிமித்தமாக சில சிக்கல்களை எதிர்கொண்டார் கோபாலமேனன். தன்மானத்தையும் நேர்மையையும் கைவிட விரும்பாத அவர் வேலையை ராஜினாமா செய்தார். அதனால் வறுமை வாட்டி எடுக்க குடும்பத்தோடு இலங்கைக்கு குடிபெயர்ந்தார். இலங்கையில் அவர் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த போது ஐந்தாவது குழந்தை பிறந்தது. பழைய படங்களில் வருவது போல வானத்தில் மின்னல் வெட்டவில்லை, பெருமழை பெய்யவில்லை, மலர்கள் தூவப்படவில்லை, அசரீரி குரல் கேட்கவில்லை. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி அந்த தேவகுமாரன் பிறந்தார். அவருக்கு ராம்சந்தர் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆசிரியர் பணி மூலம் கிடைத்த வருமானத்தை வைத்து ஐந்து பிள்ளைகளை பராமரிக்க முடியாமல் சிரமப்பட்டார் கோபாலமேனன். அந்த நேரத்தில் இரண்டு குழந்தைகள் இறந்ததாக சொல்லப்படுகிறது. நிலைமை மேலும் மோசமடைந்ததால் கண்டியிலிருந்து பாலக்காட்டுக்கு வந்து சேர்ந்தது ராம்சந்தர் குடும்பம். சோதனை மேல் சோதனையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மறைந்து போனார் கோபாலமேனன். அந்த தகவலை கேள்விப்பட்டு அவரது நண்பர் வேலுநாயர் என்பவர் சத்யபாமாவை பார்க்க வந்தார். குடும்பத்தின் வறுமை நிலையை உணர்ந்து கொண்ட அவர் தம்மோடு கும்பகோணத்திற்கு வந்தால் வருமானத்திற்கு வழி செய்வதாக கூறினார். மாட்டு வண்டி கும்பகோணத்திற்குள் நுழைந்த போது இரண்டு வயது குழந்தையான ராம்சந்தர் அன்னை சத்யபாமாவின் மடியில் உறங்கிக் கொண்டிருந்தார். பள்ளியில் சேர்ந்த போதும் சக்கரபாணிக்கும் அவரது தம்பி எம்ஜிஆருக்கும் படிப்பின் மீது நாட்டமில்லை. ஆனால் நடிப்பு நன்றாக வந்தது. ஆண்டு விழாவில் அரங்கேற்றப்பட்ட லவகுசா நாடகத்தில் சிறப்பாக நடித்தார் எம்ஜிஆர். அதற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கவே கனவிலும் நனவிலும் ராஜாவாகவே வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் வில் மற்றும் அம்பை உருவாக்கி அவர் விளையாடிக் கொண்டிருந்த போது அந்த விபரீதம் நிகழ்ந்தது. எம்ஜிஆர் விட்ட அம்பு தெருவில் போய்க் கொண்டிருந்த ஒருவரின் கால் மீது பட்டு ரத்தம் கொட்டியது. பயந்து போன சிறுவன் வீட்டிற்குள் சென்று ஒளிந்து கொண்டார். காயமடைந்தவரும் பின்னாடியே வந்து சத்தம் போட அந்த நேரத்தில் வீட்டுக்குள் வந்தார் வேலு நாயர். உள்ளே இரத்த காயத்துடன் நின்று கொண்டிருந்த தமது உறவினர் நாராயணன் நாயரிடம் என்ன பிரச்சனை என்று விசாரித்தார். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட அவர் சக்கரபாணியையும் எம்ஜிஆரையும் நாடக கம்பெனியில் சேர்ப்பதற்காக நாராயணன் நாயரை தாம் வரவழைத்ததாக சத்யபாமாவிடம் தெரிவித்தார்.
தம்மீது அம்பெய்த எம்ஜிஆரையும் அவரது அண்ணன் சக்கரபாணியையும் நாராயணன் நாயருக்கு பிடித்துவிட்டது. பிள்ளைகளை நாடக கம்பெனிக்கு அனுப்ப சத்யபாமா தயங்க அவரை சம்மதிக்க வைத்தார் வேலு நாயர். சகோதரர்கள் இருவரும் நாடகம் போடுவதற்காக கும்பகோணத்திற்கு வந்திருந்த மதுரை பாய்ஸ் கம்பெனியில் சேர்த்து விடப்பட்டனர். சில நாள் பயிற்சிக்கு பிறகு மகாபாரத நாடகத்தில் நடித்தார் எம்ஜிஆர். அவருக்கு கர்ணன் வேடம் கொடுக்கப்பட்டது. நாடக நுணுக்கங்களை கற்கத் தொடங்கினார். கர்ணன் வேடத்தில் நன்றாக நடித்ததால் அடுத்த முறை அபிமன்யு கதாபாத்திரம் கிடைத்தது. அதற்காக படையோடு எழுந்திடுவேன் என்ற பாடலை பாட வேண்டும். ராமச்சந்திரனால் சரியாக பாட முடியவில்லை. சற்று தடுமாறினார். அவரை தயார்படுத்துவதற்காக பாட்டு வாத்தியாரும் நடிகருமான பக்கிரிசாமி ஒரு போட்டி வைத்தார். நாடகத்தில் இந்த பாட்டை நீ நன்றாக பாடினால் ஒரு ரூபாய் பரிசு தருவேன், இல்லையென்றால் தண்டனை கிடைக்கும் என்று எம்ஜிஆரிடம் கூறினார். பல நாள் பயிற்சிக்கு பிறகு மேடையேறிய ராமச்சந்திரன் கொஞ்சமும் சுருதி விலகாமல் பாடி முடிக்க பலத்த கரவொலி எழுந்தது. ஆசிரியர் வைத்த போட்டியில் தமது தம்பி வெற்றி பெற்றதைக் கண்டு அண்ணன் சக்கரபாணி மகிழ்ச்சி அடைந்தார். மதுரை பாய்ஸ் கம்பெனி என்பது வெறும் நாடக குழு அல்ல, அது கலையை கற்றுத்தரும் குருகுலம். காலை எழுந்ததும் தேகப்பயிற்சி, வீர விளையாட்டு பயிற்சி, பாட்டு பயிற்சி, நடன பயிற்சி, வசனங்களை மனப்பாடம் செய்தல் என பல்வேறு பயிற்சிகளை செய்ய வேண்டும். இவ்வளவுக்கும் பிறகு மேடையில் சுதப்பினால் நிச்சயம் தண்டனை உண்டு. அதற்கு பயந்தே பலர் சொல்லாமல் கொள்ளாமல் பாய்ஸ் கம்பெனியிலிருந்து ஓடியிருக்கிறார்கள். உடலையும் மனதையும் உறுதியாக்கும் பயிற்சிகளை பாய்ஸ் கம்பெனியில் பெற்றதால் தான் ராமச்சந்திரனால் பிற்காலத்தில் எம்ஜிஆர் ஆக முடிந்தது. பாய்ஸ் கம்பெனியில் எம்ஜிஆருக்கு குருவாக இருந்தவர் கந்தசாமி முதலியார். அதேபோல் ராமச்சந்திரனுக்கு நடிப்பு பயிற்சி அளித்தவர் Kali N Ratnam. Boys company Dasavatharam என்ற நாடகத்தை கேரளாவில் நடத்தி கொண்டிருந்தது. அதில் பரதன் வேடத்தில் பி யு சின்னப்பா நடிக்க எம்ஜிஆருக்கு சத்ருகன் கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டது. திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பில்லாத அந்த வேடத்தில் விருப்பமின்றி நடித்துக் கொண்டிருந்தார். அப்போது தமது தாய் மறைந்த செய்தி அறிந்து கேரளாவில் இருந்து புறப்பட்டுச் சென்றார் சின்னப்பா. திடீரென அவர் கிளம்பியதால் என்ன செய்வதென்று தெரியாமல் நாடகக் குழுவினர் தவித்தனர். கே ஆர் ராமசாமியை கூப்பிடலாமா என்று ஒருவர் கேட்க, அவரை கண்டுபிடித்து ஒத்திகை நடத்தி நாடகம் போடுறதுக்குள்ள விடிஞ்சிரும் என்றார் முதலாளி. பரதன் வேடத்திற்கு யாரை போடலாம் என்று அனைவரும் தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்த போது ராமச்சந்திரனை கூப்பிடு என்றார் முதலாளி. தொடக்கத்திலிருந்தே பரதன் கதாபாத்திரத்துடன் நடித்ததால் அந்த வேடத்தை எம்ஜிஆரால் சிறப்பாக செய்ய முடியும் என்பது முதலாளியின் கணிப்பு. உடனடியாக அவரை அழைத்து வருவதற்காக ஆள் அனுப்பப்பட்டது. ஆனால் நடிகர்கள் தங்கியிருந்த இடத்தில் எம்ஜிஆர் இல்லை. உறவினரை பார்க்கப் போயிருப்பதாக தகவல் கிடைத்தது. அதை கேட்டு கோபமடைந்த முதலாளி, என்ன செலவானாலும் பரவாயில்லை, கே ஆர் ராமசாமியை வரச் சொல்லு என்றார். அடுத்த நிமிடம் வியர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தார் எம்ஜிஆர். எல்லோரும் அவரை ஆச்சரியமாக பார்க்க விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே வந்ததாக கூறினார்.
அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த முதலாளி, இன்னையில இருந்து நீதான் பரதன் என்று சொல்ல அதை நம்ப முடியாமல் தம்மையே கிள்ளி பார்த்து கொண்டார் எம்ஜிஆர். நடிப்பாசிரியர் காளி என் ரத்னம் பரதன் பாடத்தை படிக்கும்படி அறிவுறுத்த அது தமக்கு முன்பே தெரியும் என்று ராமச்சந்திரன் கூறினார். அதுதான் எம்ஜிஆர். வாய்ப்பு வந்தாலும் வராவிட்டாலும் அதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்வார். பின்னர் வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்வார். பின்னாட்களில் சினிமாவிலும் அரசியலிலும் எம்ஜிஆர் பெருவெற்றி பெற அவரது இந்த பண்பு மிக முக்கிய காரணம். சில காரணங்களால் பாய்ஸ் கம்பெனியிலிருந்து சின்னப்பா நிரந்தரமாக வெளியேற நாயகன் வேடங்கள் எம்ஜிஆருக்கு வழங்கப்பட்டன. மனோகரா நாடகத்தில் மனோகரன், சந்திரகாந்தாவில் சுண்டூர் இளவரசன், பதிபக்தியில் வீரமுத்து போன்ற வேடங்களை ஏற்றதால் ராஜபாட் நடிகர்களுக்கு கம்பெனி தரும் மரியாதையும் சலுகைகளும் எம்ஜிஆருக்கு கிடைத்தன. எல்லாம் நல்லபடியாக போய்கொண்டிருந்த போது மகரக்கட்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டார் எம்ஜிஆர். ஆண்கள் பருவ வயதை எட்டும் போது குரல் கடினமாக மாறும். அந்த நேரத்தில் எந்த கதாபாத்திரத்திற்கும் குரல் பொருந்தாது. குறிப்பாக பாட முடியாது. அதனால் பாடல் இல்லாத சிறிய பாத்திரங்கள் மட்டுமே எம்ஜிஆருக்கு ஒதுக்கப்பட்டன. இடைப்பட்ட காலத்தில் கந்தசாமி முதலியார் பாய்ஸ் கம்பெனியிலிருந்து வெளியேறி வேறு ஒருவருடன் இணைந்து நாடகம் நடத்தி கொண்டிருந்தார். முக்கிய கதாபாத்திரங்கள் கிடைக்காததால் அண்ணனோடு சென்று அவரை பார்த்தார் எம்ஜிஆர். நிலைமையை உணர்ந்து கொண்ட கந்தசாமி சகோதரர்களை தம்மோடு பர்மாவுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு நாடகத்தை முடித்துவிட்டு சென்னைக்கு திரும்பியவர்களை தேடி வந்தார் வேலு நாயர். அப்போது பாய்ஸ் கம்பெனி நாடகம் நடத்துவதற்காக சென்னைக்கு வந்திருந்தது. அந்த தகவலை சக்கரபாணியிடமும் எம்ஜிஆரிடமும் தெரிவித்த வேலு நாயர் மீண்டும் பாய்ஸ் கம்பெனிக்கு திரும்பும்படி அறிவுறுத்தினார். அதை ஏற்று இருவரும் அங்கு சென்றார்கள். சிறிது காலம் கழித்து தாம் நடத்தி வந்த பதிபக்தி என்ற நாடகத்தை படமாக்க திட்டமிட்டார் பாய்ஸ் கம்பெனி முதலாளி. அதில் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள் சக்கரபாணியும் எம்ஜிஆரும். ஆனால் முதல் படம் என்பதால் ஏற்கனவே பிரபலமாக இருக்கும் சினிமா நடிகர்களை பயன்படுத்த நினைத்தார் முதலாளி. அதனால் கம்பெனியை விட்டு விலகும் முடிவுக்கு வந்தார்கள் எம்ஜிஆரும் அவரது அண்ணனும். தயங்கி தயங்கி தங்களது முடிவை முதலாளியிடம் தெரிவித்தார்கள். அதை கேட்டு ஆத்திரமடைந்த அவர் கம்பெனியை விட்டு போகக்கூடாது என்றும் மீறினால் பொருட்களை திருடிச் சென்று விட்டதாக காவல்துறையில் புகார் அளிப்பேன் என்றும் மிரட்டினார். அதை பற்றி இருவரும் தாய் சத்யபாமாவிடம் தெரிவித்தனர். அவரது ஆலோசனைப்படி முதலாளி மிரட்டல் விடுத்தது தொடர்பாக காவல் நிலையத்திற்கு புகார் கடிதம் அனுப்பிவிட்டு சினிமா வாய்ப்பு தேடத் தொடங்கினார். நாடக குருவான கந்தசாமி முதலியாரே முதல் சினிமா வாய்ப்பையும் எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுத்தார். தாம் வசனம் எழுதிய சதி லீலாவதி படத்தில் கதாபாத்திரம் பெற்றுக் கொடுத்தார். அதற்காக முன்பணம் வாங்கிய போதுதான் நூறு ரூபாய் தாளை முதன் முதலாக பார்த்தார் எம்ஜிஆர். பட தயாரிப்பாளர் பார்ப்பதற்கு எளிமையாக இருந்ததால் அவர் கொடுத்தது கள்ள நோட்டாக இருக்குமோ என்ற சந்தேகம் அவருக்கு இருந்ததாம். ரூபாய் தாளை பரிசோதித்து அது உண்மையான நோட்டுதான் என கூறி மகனின் சந்தேகத்தை போக்கினார் சத்யபாமா. முதல் வாய்ப்பு கிடைத்துவிட்டாலும் எம்ஜிஆருக்கு ஒதுக்கப்பட்ட கதாபாத்திரம் இரண்டு முறை மாற்றப்பட்டது.
அது அவருக்கு வேதனையை கொடுத்தது. இருப்பினும் கிடைத்த சான்ஸை விட்டுவிடக்கூடாது என்பதால் அதில் நடித்தார். ஏராளமான நாடகங்களில் நடித்திருந்தாலும் முதன் முதலாக சினிமாவில் நடிக்கும்போது இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாமல் சிரமப்பட்டார் எம்ஜிஆர். உதாரணமாக நாடகத்தில் சத்தமாக வசனம் பேசுவார்கள், சினிமாவில் மெதுவாக பேசினாலே போதுமானது. தொடக்கத்தில் இந்த வேறுபாடு எம்ஜிஆருக்கு புரியவில்லை. சதி லீலாவதி படத்தின் இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் சினிமாவை பற்றி எடுத்து கூறி எம்ஜிஆரை சரிப்படுத்தினார். சில நாட்களில் அவரே ஆச்சரியப்படும் வகையில் சிறப்பாக நடிக்கத் தொடங்கினார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வெளியான சதி லீலாவதி வெற்றி படமாக அமைந்தது. சதி லீலாவதியை தொடர்ந்து இரு சகோதரர்கள், தட்ச யக்ஞம் போன்ற படங்களில் நடித்தார் எம்ஜிஆர். அந்த நேரத்தில் சக்கரபாணியை தொடர்ந்து சின்னவருக்கும் திருமணம் செய்து வைக்க நினைத்தார் சத்யபாமா. ஆனால் சினிமாவில் ஜெயித்த பிறகே திருமணம் என்றார் எம்ஜிஆர். அவர் அப்படி சொன்னாலும் எதிர்வீட்டு பெண் மீது கொஞ்சம் ஈர்ப்பு இருந்தது. அதை அறிந்த சத்யபாமா பாலக்காட்டுக்கு சென்று உறவு முறையிலேயே பார்கவி என்ற பெண்ணை பார்த்து முடிவு செய்தார். எப்படியாவது எம்ஜிஆரை பாலக்காட்டுக்கு அனுப்பும்படி சக்கரபாணிக்கு கடிதமும் எழுதினார். திருமணம் என்று சொன்னால் ராமச்சந்திரன் பாலக்காட்டுக்கு போக மாட்டார் என்பது சக்கரபாணிக்கு தெரியும். அதனால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று கூறி அனுப்பி வைத்தார். அங்கே சென்றதும் உண்மை தெரிய வர முரண்டு பிடித்தார் எம்ஜிஆர். நீ திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றால் பாலக்காட்டிலேயே உயிரை விட்டு விடுவேன் என்று தாய் கூறிய பிறகே சம்மதித்தார். எம்ஜிஆர் பார்கவி தம்பதி சென்னையில் வாழ்க்கையை தொடங்கியது. அப்போது ராமச்சந்திரன் நடித்த மாயா மச்சிந்திரா படம் வெளியாக அதன் பிறகே தமது கணவர் ஒரு நடிகர் என்பது பார்கவிக்கு தெரிய வந்ததாம். அவரின் குணமும் பழகும் விதமும் சத்தியபாமாவை கவர்ந்தது. அதனால் மறைந்த தமது மகள் தங்கமணி பெயரைக் கொண்டே மருமகளை அழைக்கத் தொடங்கினார். நாளடைவில் பார்கவிக்கு பதில் தங்கமணி என்ற பெயரே நிலைத்துவிட்டது. இல்லறம் நல்லபடியாக போய்கொண்டிருந்தாலும் எம்ஜிஆரின் சினிமா வாழ்க்கையில் பெரிதாக எந்த முன்னேற்றமும் இல்லை. கிடைத்த சில வாய்ப்புகளும் சின்ன சின்ன வேடங்களாகவே இருந்தன. வருமானத்திற்காக அவற்றை ஏற்றுக்கொண்டார். நீண்ட நாட்களுக்கு பிறகு எம்ஜிஆர் எதிர்பார்த்த கதாநாயகன் வாய்ப்பு அவரை தேடி வந்தது. நாராயணன் கம்பெனி தயாரித்த சாயா என்ற படத்தில் ஹீரோ கதாபாத்திரம். அப்பாடா, ஒரு வழியாக நாயகனாகிவிட்டோம் என்று எம்ஜிஆர் நிம்மதி பெருமூச்சு விட்ட நிலையில் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஏற்பட்ட மோதல் காரணமாக சில நாட்களிலேயே படம் நின்று போனது. கதாநாயகனாக ஒப்பந்தமான முதல் படமே பாதியில் நின்று போனதால் விரக்தி அடைந்த எம்ஜிஆர் மொத்தமாக சினிமாவுக்கும் நாடகத்திற்கும் முழுக்கு போட்டுவிட்டு இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் கலந்து கொண்டார். தேர்வில் பங்கேற்ற அவர் அழைப்பு கடிதத்திற்காக காத்திருந்த போது மற்றொரு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதோடு ராமச்சந்திரன் இராணுவத்தில் சேர தாய் சத்யபாமாவும் எதிர்ப்பு தெரிவித்தார். எப்போதும் தாய் சொல்லை தட்டாத எம்ஜிஆர் இராணுவத்தில் சேரும் முடிவை கைவிட்டார். மீண்டும் சினிமாவில் வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த போது அக்கால சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதருடன் இணைந்து நடிக்கும் சான்ஸ் அசோக் குமார் படத்தின் மூலம் கிடைத்தது. அப்போது இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்ததால் சென்னை நகரம் மீது குண்டு வீசப்படலாம் என்ற அச்சம் மக்களுக்கு இருந்தது. அதன் காரணமாக சக்கரபாணியும் எம்ஜிஆரும் தங்கள் மனைவியை கேரளாவுக்கு அனுப்பி வைத்தனர். சில நாட்களுக்கு பிறகு தங்கமணியை பார்ப்பதற்காக பாலக்காட்டுக்கு சென்ற எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மனைவி படத்திற்கு மாலை போடப்பட்டு இருந்ததைக் கண்டு ஐயோ என்று அலறியபடி கீழே விழுந்து விட்டார் எம்ஜிஆர். திடீரென ஏற்பட்ட நெஞ்சு வலியால் தங்கமணி இறந்து விட்டதாகவும் உடலை அடக்கம் செய்து விட்டதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். மேலும் தங்கமணியின் மரணம் குறித்து சென்னைக்கு தந்தி அனுப்பியதாகவும் அது போய் சேருவதற்கு முன்பே எம்ஜிஆர் வந்துவிட்டதாகவும் கூறினர். மறைந்த மனைவியின் முகத்தை கூட பார்க்க முடியாமல் போனதால் நொறுங்கி போனார் எம்ஜிஆர். மனைவி இறந்த சோகத்திலிருந்து ஓரளவுக்கு மீண்ட பிறகு மீண்டும் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார் ராமச்சந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான சாலி வாகனன் படத்தில் எம்ஜிஆருக்கும் சின்னப்பா தேவருக்கும் நட்பு ஏற்பட்டது. பிற்காலத்தில் இருவரும் இணைந்து தமிழ் சினிமாவில் கோலோச்ச அந்த நட்பே காரணமானது. சாலிவாகனன் படத்தில் கதாநாயகனாக நடித்த ரஞ்சன் பல்வேறு திறமைகளை கொண்டவர். விமானம் ஓட்டுவார், பரதமாடுவார், பாடுவார், சண்டையும் போடுவார். சந்திரலேகா போன்ற மாஸ்டர் பீஸ் படங்களில் நடித்தவர். ஆனால் சாலிவாகனனில் அவரது நடிப்பை விமர்சித்த குண்டூசி சினிமா இதழ் எம் ஜி ராமச்சந்திரன் போடும் கத்திச்சண்டை பரவாயில்லை என்று பாராட்டியிருந்தது. அதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்த எம்ஜிஆர் சினிமாவில் வெற்றி பெற நடிப்புத் திறமையும் அழகும் மட்டும் போதாது, மேலும் சில விஷயங்களும் தேவை என்பதை உணர்ந்து கொண்டார். முதல் மனைவி இறந்து ஓராண்டுக்கு மேல் ஆன பிறகு எம்ஜிஆரை வற்புறுத்தி இரண்டாவது திருமணம் செய்து வைத்தார்கள் உறவினர்கள். கேரளாவைச் சேர்ந்த சதானந்தவதியோடு இல்லறத்தில் இணைந்தார் எம்ஜிஆர். மற்றொரு புறம் ஹீரோ ஆவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டிருந்தன. திரையுலகுக்குள் நுழைந்து பத்தாண்டுகளுக்கு பிறகே அந்த கனவு கைகூடியது. எம்ஜிஆர் இவ்வளவு போராட்டங்களை சந்திக்க முக்கிய காரணம் அன்றைய சினிமா சூழல். அப்போதெல்லாம் படங்கள் பாடல்களால் நிரம்பியிருந்தன. அதனால் சொந்தமாக பாடும் திறன் பெற்றவர்களே ஹீரோவாக ஹீரோயினாக ஜெயித்தார்கள். அதற்கு உதாரணமாக தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா போன்றவர்களை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் மத்தியில் இந்த வழக்கம் மெல்ல மாறியது. நடிகர்களுக்காக பிறர் பின்னணி பாடும் முறை அறிமுகமானதால் சொந்தமாக பாட முடியாதவர்களும் ஜெயிக்க முடிந்தது. இது எம்ஜிஆருக்கும் பொருந்தும். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ராஜகுமாரி படத்தில் நாயகனாக நடித்தார் எம்ஜிஆர். அதற்கு முன்பே மருதநாட்டு இளவரசி படத்தில் ஹீரோ பாத்திரத்திற்கு அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். ஆனால் ராஜகுமாரிதான் முதலில் வெளிவந்தது. அந்த படத்தில் உதவி வசனகர்த்தாவாக பணியாற்றியவர்தான் மு. கருணாநிதி. பின்னாட்களில் இருவரும் இணைந்தும் பிரிந்தும் சினிமாவையும் தமிழ்நாட்டையும் ஆண்டார்கள். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் தியாகராஜ பாகவதர் கைது செய்யப்பட்டதாலும் பி யு சின்னப்பா மரணமடைந்ததாலும் தமிழ் சினிமாவில் ஏற்பட்ட வெற்றிடம் எம்ஜிஆருக்கு கிடைத்தது. மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, குலேபகவாலி, மலைக்கள்ளன் என அடுத்தடுத்து படங்கள் ஹிட் அடித்ததால் நட்சத்திர நாயகனானார் எம்ஜிஆர். தமிழ் சினிமாவின் முதல் வண்ணப்படமான அலிபாபாவும் நாற்பது திருடர்களிலும் அவரே நாயகன். எம்ஜிஆர் வளர்ந்து வந்த போதே சிவாஜி கணேசனும் சினிமாவுக்குள் வந்துவிட்டார். நாடக காலத்திலேயே இருவருக்கும் நட்பு உண்டு. அப்போதே இரண்டு பேரும் அண்ணன் தம்பியாக பழகியவர்கள். பின்னாட்களில் திரைத்துறையிலும் அரசியலிலும் போட்டி போடப் போகிறோம் என்று அவர்களே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். எம்ஜிஆரும் சிவாஜியும் இணைந்து நடித்த ஒரே படம் கூண்டு கிளி. நாம், நாடோடி மன்னன், அடிமைப்பெண் உள்ளிட்ட சில படங்களை எம்ஜிஆர் தயாரித்துள்ளார். இதில் நாடோடி மன்னன் பெரும் பொருட்செலவில் அவரே தயாரித்து இயக்கிய படம். இந்த படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடி என்று சொன்னார் எம்ஜிஆர். ஆனால் அவரை இந்த தமிழ்நாட்டுக்கே மன்னனாக்கினார்கள் மக்கள். திரைப்படங்களில் மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற காட்சிகளில் பெரும்பாலும் எம்ஜிஆர் நடித்ததில்லை. பணம் படைத்தவர்களும் ஜமீன்தார்களும் பெருமுதலாளிகளும் அதிகார வர்க்கமும் அரசியல்வாதிகளும் செய்யும் தவறுகளை தட்டி கேட்பது போலவே நடித்தார். படத்தில் எப்போதும் ஏழை பங்காளனாகவே எளியவர் பக்கமே நிற்பார். பாடல்களிலும் வசனங்களிலும் சமூக கருத்துக்களை முன்வைத்து மக்கள் மத்தியில் வாத்தியாராக உயர்ந்தார். சினிமாவில் நடிக்க வருவதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சியில் இருந்த எம்ஜிஆர் நாடறிந்த நடிகரானதும் திமுகவில் இணைந்தார். அண்ணாவின் புகழையும் திமுகவின் கொள்கைகளையும் தமது திரைப்படங்கள் மூலம் பரப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டார் எம் ஆர் ராதா. அதற்கு சிகிச்சை அளிப்பதற்காக எம்ஜிஆர் கழுத்தில் கட்டு போடப்பட்டது. அதோடு அவர் இருக்கும் புகைப்படம் திமுக போஸ்டர்களில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ எம்ஜிஆரும் முக்கிய காரணம். மு கருணாநிதியுடன் ஏற்பட்ட மோதலால் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவை தொடங்கினார் எம்ஜிஆர். முன்பு எந்த கட்சியை வளர்த்தாரோ அதே கட்சியை இறுதி வரை எதிர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரான எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த மண்ணை விட்டு மறையும் வரை முதல்வராகவே இருந்தார். மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே தேர்தலில் வெல்லும் அளவுக்கு மக்களின் செல்வாக்கை பெற்றிருந்தார். தமது ஆட்சி காலத்தில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். சினிமா மூலம் தாம் ஈட்டிய செல்வத்தை ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுப்பதை வாழ்நாள் பழக்கமாகவே வைத்திருந்தார். யார் உதவினாலும் அது எம்ஜிஆர் செய்த உதவி என்று எளியவர்கள் எண்ணும் அளவுக்கு வாரி வழங்கிய வள்ளல் அவர். அதனால்தான் மறைந்த பிறகும் மக்கள் மனங்களில் வீற்றிருக்கிறது அந்த இதயக்கனி.